எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லைவ். இன்றைக்கி ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு மாரத்தான் நடத்திட்டு வந்தோம். இந்த மாரத்தான் நடத்தினோன்னே ஒரு லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருந்துச்சு. அந்த நன்றியை வந்து லைவில் போய் சொல்லிடுவோம் அப்படின்னு தொண்டை கட்டிருச்சு. அது இருந்தாலும் இன்றைக்கி டயர்டு. ஏன்னா நான் கிட்டத்தட்ட 4 o'clock வந்துட்டு எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ண வந்து ஒரு 5:30 6 o'clock start பண்ணோம் மாரத்தான். இதுக்காக இந்த லைவ் வந்திருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்கிறேன். சிலருக்கு நன்றி சொல்லணும். தீயாய் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த தீயா பரவுற நியூஸை வந்துட்டு இந்த புதிய தலைமுறை பத்திரிகை, புதிய தலைமுறை, கலாட்டா இந்த மாதிரி சேனல்களில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு டாபிக் வந்துட்டு தீயாக போயிட்டுருக்கு, கட்டெரும்பை பற்றி. ஆக்சுவலாக நம்ம கட்டெரும்பை பற்றி பெருசாக அவங்க கான்ட்ரவர்சியெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம prank பண்ணுவோம். prank பண்ணும்போது பண்ண நடிகரை வச்சு ஒரு கான்ட்ரவர்சியான கண்டென்ட் நம்ம சேனல்லே இருக்கும், அதை பார்த்து ரசிப்பீங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டு வைரல் ஆகிருக்கு. அது என்ன விஷயத்தைங்கிற எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சின்னதாக ஒரு எக்ஸ்பிளைன், பெருசாக ஆக்சுவலாக நம்ம எதுக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது, ஆனாலும் இதுக்கு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு ஒரு மாரத்தான் மதுரையில் நடத்தணும். எத்தனை பேர் இதில் பார்க்குறீங்களோ, பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்ம வீடியோ வந்துட்டு நம்ம சேனல் அப்லோட் ஆக போகுது. இந்த மாரத்தான் இது கிட்டத்தட்ட 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு பிளான் பண்ணுது. ஏன்னா 2023 இதே மாரத்தான் பண்ணேன், டெக்கத்லான்னு சொல்லிட்டு இடத்துல, உத்தங்குடிங்கிற இடத்துல, மதுரையில். இது ரெண்டாவது முறையாக இதோட 2025, ஒரு வருஷம் கேப்பு. இந்த 2023க்கு 24 25, இந்த 24 நடுவில் என்ன பண்ணேன்னா, சிலம்பம் திருவிழா அப்படின்னு சிலம்பம் கலையை மறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த கலையை நம்மளால் முடிஞ்சாலும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு கண்டென்ட்டாக நம்ம அதை பண்ணணும். அதுக்கு நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் சார் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்தோணிதாஸ் அண்ணன், சிங்கர் அந்தோணிதாஸ் அண்ணன், மதுரை முத்தண்ணன், கூல் சுரேஷ், நிறைய ஆர்டிஸ்டுகள் கலந்துக்கிட்டாங்க. இதில் நல்ல நிகழ்ச்சி செம்மையாக போச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. இது எதுக்காக சொல்ல வர்றேங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. பட் ஆனால் இது பெரிய லெவலில் ரீச் ஆகலை. ஏன் ரீச் ஆகலைன்னா, நம்ம சேனலில் நம்ம ஆடியன்ஸ் prank வீடியோஸ் பார்த்து ரசித்தவங்க அவங்க மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. அதை தவிர்த்து பெருசாக ரீச் ஆகலை. ஏன்னா நல்லது எப்பவுமே ரீச் ஆகாது, ஏன்னா அது கம்மியாக தான் ரீச் ஆகும். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நம்ம என்ன நடத்தியிருக்கோம், மாரத்தான் 2025 நடத்துகிறோம். 2023க்கு அப்புறம் ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, போதை தடுப்பு விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட்டை பண்ணுறோம். போதை தடுப்பு விழிப்புணர்வுன்னு ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சு நம்ம சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் வந்து இந்த ஊசி, நிறைய ட்ரக்ஸு, நிறைய சரக்கு, அந்த மது மட்டும் இல்லை, நிறைய வித்தியாசமான ஒரு போதை பழக்கங்கள்லாம் அடிமையாகி நிறைய தவறுகள் செய்கிறா நம்ம கண் கூட பார்க்குறோம். அதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு விழிப்புணர்வாக நம்ம வீடியோ போடுறோம். ஆனால் திருந்துவாங்க மாறுவாங்கன்னு இல்லை, நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். அதுக்கு ஆர்கனைஸ் பண்ணி நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்டெல்லாம் வந்து பேசி நம்ம ஒரு ப்ராசஸாக ரெண்டாவது முறையாக நடத்துவோம்னு ஒரு முடிவு எடுத்து நடத்தியிருக்கோம்.
சரி, எதுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வர்றேன்னா, இதுக்கு வந்து நமக்கு வந்து நிறைய நண்பர்கள் இங்கே மதுரையில் உள்ள விஐபிஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க. நடிகர் விமல் அண்ணன் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட 1000லேருந்து 1300 பீப்புள்ஸ்க்கு மேலே கலந்துக்கிட்ட ஒரு ஈவெண்ட்டு, ஓகேங்களா? இதில் எல்லாருக்குமே டிஷர்ட்டு, மெடலு, சர்டிஃபிகேட்டு கொடுக்குறோம்னு சொன்னோம். அதே மாதிரி கொடுத்துட்டோம். ப்ளஸ் ப்ரைஸ் அமௌண்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 70,000, 35,000, 35,000 அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியாக கொடுக்குறதா அன்றைக்கி நாங்கள் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி மேடையில் 35 35 நம்ம மேடையில் கொடுத்துட்டோம். இப்போ இதை வந்து லாஸ்ட் டைம் இப்போ புதிய தலைமுறை பத்திரிகையிலே சம்திங் அந்த நியூஸ் இதில் போட்டிருக்காங்க. உள்ள ஒருத்தர் வாட்டர் can கேட்டு வர்றாரு. வாட்டர் can வந்து எது கேட்டு வர்றாரு? குடிக்கிற வாட்டர் can 1500 can நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கேன் முடிஞ்சிருச்சு. இது இயல்பு, ஏன்னா எல்லாரும் ரெண்டு ரெண்டு கேன் குடிக்கும்போது முடிஞ்சிடும். இதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவர் மேடையில் ஏறி வந்து விமலனை நிற்கும் போது எனக்கு தண்ணி கேன் எங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொடுக்கல, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. என்ன உண்மை, தண்ணி வாங்க சொல்லியிருக்கோம்னே வந்துரும்னே. இவ்வளோதான் நியூஸ். இதை எடுத்து எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஒரு சேனல், யூடியூப் சேனல் நடத்தின ஒரு ஈவெண்ட்டில் விமல்கிட்ட போய் இப்படி ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணுறாரு அப்படின்னு. இதெல்லாம் என்ன ஒரு நல்ல ஒரு சோசியல் மெசேஜ் ஒரு ஈவெண்ட்டை நடத்துகிறோம், அதை என்கரேஜ் பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்க யாருமே இல்லை. பட் ஆனால் அதே சேம் டைம் வந்து ஒரு தண்ணி பாட்டிலுக்கு ஒரு இஷ்யூ. அதுவும் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். கொடி அசைக்கிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 3 லேடிஸு ஒரு 10 பசங்க ஓடிட்டாங்க. அவங்கள திருப்பி வர சொல்லி, அதில் 3 லேடிஸ் வந்து ஓடிட்டாங்கனால அவங்கள திருப்பி வர சொல்லி பேசி சமாளித்து நம்ம சிறப்பு பரிசு மாதிரி கொடுப்போம்னு சொன்னேன். அட்வான்ஸாக ஓடக்கூடாதுன்னு. அப்புறம் அவங்க வந்து கேட்டதுன்னு சரி ஓகே உங்களுக்கு என்ன, உங்களுக்கு அதே ப்ரைஸ் அமௌண்ட்டே தரோம்னு வடக்கு மாநிலத்தை சார்ந்த 3 பெண்களுக்கு 20,000, 10,000, 5,000 மேடையில் வச்சு கொடுத்துட்டோம். ஜெயிக்காமலே. எதுக்கு கொடுத்தோம்னா அவங்க ஓடிட்டாங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியாமே ஓடிட்டாங்க. சரி ஓகே நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு என்னுடைய இதில் மேடையில் வச்சு விமலனை கையிலேயே கொடுத்துட்டோம். இதெல்லாம் நடந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு போதை தடுப்பு விழிப்புணர்வுக்காக ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். அதாவது யூடியூப் சேனல் இதை எடுத்து நடத்தணுங்கிற தேவையே கிடையாது. இதை வந்து நாங்கள் சொன்னால் மட்டும் திருந்திடுவாங்க அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு. இதில் வந்து ஒரு ஒரு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா பணம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு பேர் கிடைக்கும். நம்மளால சேனலில் ஒரு நல்ல விஷயம் பண்ணுவாங்கடா அப்படின்னு ஒரு பேர், அவ்வளோதான் விஷயம். எல்லாருக்கும் T shirt, medal, certificate, payment கொடுத்து நடத்தணுங்கிறதே கிடையாது. ஆனால் ஸ்பான்சர் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஜிகர்தண்டா, மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா சப்போர்ட் பண்ணாங்க. 2-3 அன்பு உள்ளங்கள், நிறைய நண்பர்கள்லாம் வந்தாங்க, வாங்க நான் வர்றோம் பண்ணுவோம் அப்படின்னு. இப்போ இதை வந்து நியூஸாக எடுத்து போட்டிருக்காங்க. யார்? நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சேனல் தான் அது, கலாட்டா சேனலு, அப்புறம் புதிய தலைமுறை. இதெல்லாம் என்ன நியூஸ் எடுத்து போட்டிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து வாட்டர் பாட்டில் கொடுக்கலையாம். அதான் அந்த வடிவேல் சார் படத்தில் ஒரு காமெடி ஒன்று வரும். அதில் என்னென்னா, அது ஆடு செத்து கிடக்கு, கோழி செத்து கிடக்கு, இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரில, துணுண்டு ஈ செத்து கிடக்கிறதா உன் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்பார்ல. அது மாதிரி இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை நடத்தி தொண்டை கட்டி தூங்காமல், ஏன்னா எனக்கு இதை பற்றி ஒரு இதை விட்டுட்டு நான் வேறு வேலையை பார்க்கலாம். எனக்கு நிகழ்ச்சி நடத்துறனால எனக்கு கெயின் கிடைக்கும், என் சேனலில் வீடியோ போட்டாலே கிடைக்கும். இல்லைன்னா நான் இப்போ ஆல்ரெடி ஒரு 3-4 படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் போய் நம்ம இது பண்ணணும்.
சரி, ஒரு நிகழ்ச்சி நடத்தும் அப்படின்னு நடத்துனா அதுக்கு என்கரேஜ் பண்ணலான்னு பிரச்சனை இல்லை, அதை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி எப்படி எடுத்துட்டு தண்ணி கேன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அதான் தண்ணி கேன் கொடுக்காம பிரச்சனை பண்ணாராம். அதை ஒரு வைரல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம எப்படினாலும் ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கிற மாட்டோமான்னு தேடுறாங்க. நம்ம கான்ட்ரவர்சி சிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம பெண்களை prank பண்ணுறதில்ல, எந்த ஒரு தவறான விஷயம் செய்யறதில்ல, எங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். என்ன prank வீடியோஸ் பண்ணோம், அதுலேயும் யார் அனுமதி இல்லாமல் அப்லோட் பண்ணதே கிடையாது. இன்னைக்கு வரைய கிட்டத்தட்ட 60 நடிகர்களுக்கு மேலே பண்ணியிருக்கோம். ஒரு நடிகர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? இல்லை 900 வீடியோஸ் பண்ணியிருக்கோம் இது வரைய நம்ம சேனலில் 900 வீடியோக்கு மேலே பண்ணியிருக்கோம். அதில் வந்த ஒரு நபர் பப்ளிக் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கொடுத்ததில்லை. ஏன்னா எல்லாரோட அனுமதியோட ஃபைனலாக கட்டி பிடிச்ச அண்ணன் மன்னிச்சுக்கணே அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரனாக இறங்கி போய் கெஞ்சி தான் நாங்கள் வந்து ஃபைனலாக அப்லோட் பண்ணுவோம். இன்னைக்கு வரை எங்களால் பாதிக்கப்பட்டது யாருமே இல்லை, பாதிக்கப்படவும் மாட்டாங்க. இதுதான் விஷயம். எங்களால் நல்லதுதான் நடக்கும். 2 மாரத்தான் போட்டி நடத்திருக்கோம், ஒரு சிலம்பம் திருவிழா, சிலம்பத்தை ஊக்கப்படுத்துகிற நிகழ்ச்சி நடத்திருக்கோம், டிஜிட்டல் பொங்கல்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கோம். இது எல்லாமே என்னுடைய காஸ்ட்டும் என்னுடைய நண்பர்கள், அதாவது எனக்கு வெல்விசராக இருக்கக்கூடிய சப்போர்ட்டுகள் ஸ்பான்சர் பண்ணி தான் நிகழ்ச்சி நடத்துகிறோம். அந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல வர ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு காசு கொடுக்காதீங்க, நிகழ்ச்சிக்குள்ள செலவுகளை பிரிச்சுக்குங்க. ஒரு ஸ்டேஜுக்காக, ஒரு ஃப்ளெக்ஸுக்கு, ஒரு ஃபுட்டுக்கு. இப்போ லாஸ்ட் டைம்லாம் ஒரு சேலம் RR biryani 1000 biryani கொடுத்தாரு சிலம்பம் திருவிழாவில். 1000 பிரியாணி கொடுக்கணும் தேவையே கிடையாது. அவர் எதுக்காண்டி கொடுத்தாருன்னா, ஒரு நல்ல விஷயத்துக்கு நீ கேட்டு வரையும் நான் செய்கிறேன். நானும் அந்த 1000 பிரியாணி சாப்பிட்டேன் கிடையாது. நம்ம மக்களுக்கு நம்ம செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நம்ம செய்கிறோம். இப்போ இது எதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு, என்னுடைய சார்ந்த நண்பர்களுக்காக அந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்ல. ஒரு வாட்டர் பாட்டில் இல்லைன்னா அது புதிய தலைமுறை எவ்வளோ பெரிய சேனலு, எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் எடுத்து வந்து நீங்கள் பேசணும். தவறு எவ்வளோ நடந்துட்டு இருக்கு. சரக்கு அடிச்சுட்டு ரோட்டில் படுத்து கிடந்துருக்கேன், பாட்டில் யங்ஸ்டர்ஸ்லாம் போதை ஊசி, எவ்வளோ தவறு நடந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வைரல் ஆகல. ஏன் இதை விடுங்க, நாங்கள் செஞ்ச நன்மையவே எங்களை பாராட்டுனா எங்களை மாதிரி இன்னொரு 100 சேனல் எடுத்து வீடியோ இதே மாதிரி நிகழ்ச்சி நடத்துவாங்க. இப்போ இதில் நடிகர் விமலனை வந்திருக்காரு. விமலனுக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும், தண்ணி பாட்டில் கொடுக்காம அசிங்கப்படுத்த. தண்ணி பாட்டில் கொடுக்காம இவ்வளோ ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம். 1500 பாட்டில் முடிஞ்சிருச்சு. அந்த பாட்டில்ஸு கொடுத்தது எல்லாமே வீடியோவாக நம்ம சேனலில் ரொம்ப நாள் இல்லை, 1 or 2 டேஸில் வரப்போகுது நம்ம சேனலில். எவ்வளோ பாட்டில்ஸ் கொடுத்தோம் என்னென்னு. ஒரு பாட்டிலுக்கு மேலே வந்து ஒருத்தர் தண்ணி பாட்டில் கொடுக்குன்னு கேட்குறாரு, அதுவும் சாதாரண இஷ்யூ. வீடியோ வந்திருந்தால் அந்த வீடியோவை எடுத்து அதை சேனலில் போட்டிருக்காங்க. சேனல் பேர் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நான் அவங்களெல்லாம் மதிக்கிறேன். ஒரு நியூஸ் சேனல்னால் ஒரு நியூஸ் வந்து ஒரு பேனாவுடைய எழுத்துக்கள் வந்து அவ்வளோ உரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை நினச்ச எவ்வளோ பெரிய விஷயத்தை நான் மாற்றலாம், அவ்வளோ ஒரு வலிமை உண்டுது. அதை வச்சு இப்படி ஒரு நியூஸ் எடுத்து எங்களை போடுறீங்க, ஒன்றும் தப்புல போட்டுக்கோங்க. பட் ஆனால் நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தை முதல்ல க்ளோஸ் பண்ண பார்க்குறீங்க, இவ்வளோதான். இப்போ நிறைய பேர் ஹாய் சொல்கிறீங்க, தப்பாக எடுத்துக்கிறாங்க, ஒரு ஆதங்கத்தை தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் ஹாய் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, இதுதான் விஷயம். ஓகேங்களா? இது நம்ம லைவ் போட்டு நான் சொல்லணுங்கிறது இல்லை. இப்போ ஒரு 100 200 பேர் பார்ப்பீங்க, லைவ் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இது மாதிரி தான் எல்லாருமே நல்லது பண்ணுறதை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் அலையுது, எடுத்து அதை கான்ட்ரவர்சியாக மாற்றுறாங்களாம். என்ன கான்ட்ரவர்சியாக மாற்றுனாங்க? பணம் கொடுக்காம யாரையும் ஏமாத்துறோமா? யாரையாவது வந்து கீழே விழுந்து ஏதோ சம்திங் மாரத்தால் ஏதோ அசம்பாவிதம் நடந்துச்சா? என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கல. எல்லாருக்குமே சூப்பராக முடிச்சு நாங்கள் அறிவிச்ச ப்ரைஸு 6 ப்ரைஸு.
15, 10, 20,000, 15,000, 5,000 அந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் தான் நாங்கள் அறிவிச்சிருந்தோம். 20,000, 10,000, 5,000 தான் அறிவிச்சிருந்தோம். இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் அறிவிச்சிருந்துட்டு எக்ஸ்ட்ராவாக 3 ப்ரைஸ் கொடுத்தோம் திருப்பி. ஏன்னா ஒரு 9 ப்ரைஸாக கொடுத்தோம் மேலே மேடையில். எங்கள் சொந்த காசில் தான் கொடுத்தோம். எங்களுடைய நண்பர்கள் ஸ்பான்சர் பண்ணவங்களுடைய அமௌண்ட்டையும் என் காசையும் போட்டு தான் கொடுத்தோம். நாங்கள் பணம் கொடுக்காமலோ இந்த நிகழ்ச்சி நடத்தி இதில் வந்து கோடிக்கணக்காக சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு தேவையே கிடையாது. ஆனால் ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அதை நடத்தக்கூடாதுங்கிறதுக்குனே ஒரு கூட்டம் அலையுது வருங்க. நிகழ்ச்சி நடத்த வேண்டிய தேவையில்லை. நான் இப்போ கரண்ட்லி யோகி பாபனை படம் முடிச்சிருக்கேன். நந்தன் சசிகுமார் சார் படத்துக்கு அப்புறம் யோகி பாபனை படம் முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்துட்டு நம்ம ஜெயம் ரவி சாரோட படம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய வளர்ச்சியை நான் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன். அதுலேருந்து எனக்கு என்ன பணம் வந்தாலும் சரி, அந்த பணத்தை சோசியல் மெசேஜுக்கு எதுக்கோ ஒன்று. நான் வந்து நம்ம பாலா பிரதர் இருக்காங்களே, நம்ம கேவி பாலா பிரதர், அவரை மாதிரி நானும் வீடியோ எடுத்து போட்டு உதவி செய்ய முடியும். பாலா பிரதரே எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான், செய்ய முடியும். ஆனால் எனக்கு அதன் மேலே விருப்பம் இல்லை. நம்ம ஏதாவது நிகழ்ச்சி நடத்துவோம், அவங்களுக்கு செலவழிப்போம், அதன் மேலே எனக்கு நாட்டமாக இருக்குது. நான் முடிஞ்சால் katterumbu ட்ரஸ்ட்டாக மாற்றி என் ட்ரஸ்ட்டில் என்கிட்ட இருக்க பணத்தில் மட்டுமே, யார்ட்டையும் வாங்காமல் என்கிட்ட இருக்க பணத்தை மட்டுமே வச்சு நான் மக்களுக்கு உதவி செய்வேன். எனக்கு தேவையில்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையும் கிடையாது, யாருக்குமே நம்ம தீங்கு செஞ்சதும் கிடையாது. ஆனால் நாங்கள் ஒரு நக்கலான குரூப் தான், ஜாலியாக தான் இருப்போம். ஆனால் தீங்கு செய்ய மாட்டோம். இதுதான் மேட்ரு. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப குசும்புல ஒரு வாட்டர் பாட்டில் நியூஸ் எல்லாம் எடுத்துட்டு வாட்டர் பாட்டில் கொடுக்கலன்னு அது ரொம்ப ஆதங்கமாயிருச்சு. நான் காலையில் தான் நிகழ்ச்சி முடித்தோம், ரொம்ப டயர்டு, தூங்க கூட இல்லை. அப்படி வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். இது ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு அந்த புதிய தலைமுறை சேனல்லையும் கலாட்டா சேனல்லையும் பாருங்கள். ஒரு 20 பேர் கொண்டு குழுவை அமைச்சு நாங்கள் நைட்டும் பகலுமாக கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில் இறக்கி ஏற்றி எல்லா ஸ்டேஜ் அமைச்சு எல்லாம் பண்ணி முடித்து நாங்கள் நிகழ்ச்சி நடத்தி முடிக்கிறோம். அதுக்கு குறை என்ன குறை? வாட்டர் பாட்டில் கொடுத்து மேலே அண்ணே இருங்கண்ணே வாட்டர் பாட்டில் தரேன்னு நான் இறங்கி பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் போகிறாரு. நாங்களே எங்களுக்கு எடிட்டிங் தெரியாதா? பேக்ரவுண்ட் டு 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 என்ன டு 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 டுன்னு இதை விடலாம் நாங்கள் எடிட்டிங்கில் பண்ணிடுவோம். டு டுன்னு போடக்கூடாது. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல விசாரிக்கணும். எங்களுக்கு விசாரிச்சு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா சொல்ல போகிறோம், தகவல் அவ்வளோதான். இதே விஷயத்த சொல்கிறேன். எங்களுக்கு நியூஸ் 7ங்கிற ஒரு சேனலு நியூஸாக போடுறாங்க, இந்த மாதிரி நல்ல தகவல் நடந்திருக்கு, நல்ல நிகழ்வு நடந்திருக்குன்னு. நல்லதும் சொல்கிறாங்க, நல்லதும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்டு கொடுக்குறாங்க. இதுக்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துனதுக்கு வேர்ல்டு ரெக்கார்டு கொடுக்குறாங்க. இந்த Marathon Madurai இதுதான், இதுக்கு தான் நாங்கள் ஆசைப்பட்டது. Grand universal book of records அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேர்ல்டு ரெக்கார்டு கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த பாருங்க, இவ்வளோ அவார்ட்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து இதை ஃபுல்லாக இதை வாங்கினா நான் வந்து போய் சமைச்சு சாப்பிட போகிறேன்னா நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் தொடர்ந்து, அவ்வளோதான். இந்த நியூஸ் சேனல் நான் தப்பாக சொல்ல வரல, நியூஸ் போடுங்க, அதுக்காண்டி ஒரு தோணை திருப்பி நல்லதே செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தடுக்காதீங்க, அவ்வளோதான். இந்த ஆதங்கத்தை சொல்லணும் தான் மட்டும். மற்றபடி நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும், என்டர்டெயின் வீடியோஸ் வரும்.
தொடர்ந்து ரசிங்க. நிறையா அடுத்தடுத்து படங்கள் அப்டேட்டும் வருது, நடிச்சிட்ருக்கிறேன். அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ண உங்கள் அன்பை கொடுங்க. நீங்கள் திட்டுறனால எவ்வளோ நாளும் திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா என்னுடைய தங்கச்சி, என்னோடய அக்கா, என்னோடய அண்ணன், என்னுடைய தம்பி எல்லாரும் தான் நீங்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு 15 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறோம். ஜீரோலேருந்து தான் வந்தோம். இந்த கஷ்டப்பட்டு தான் வந்தோம். எங்களால் எவ்வளோ முடியுமோ நன்மை தான் செஞ்சுருக்கோம். ஒரு தீங்கு, ஒரு கெட்ட விஷயம் எங்கேயுமே நாங்கள் பண்ணதில்லை. இதுதான் விஷயம். மைக் செட்டு போட்டிருக்காங்க பின்னாடி, அம்மா அதை க்ளோஸ் பண்ணுங்க. இதுதான் விஷயம். அதனால் தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா இது பார்க்குறவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். இது வந்து ஆதரவு கொடுத்து நடிக்க வந்த ஒரு நடிகர் விமல், ஆக்டர் விமல் சாருக்கு அவருக்கே வந்து தப்பாக இந்த நியூஸை பார்த்துருப்பாங்க. சந்தோஷமாக வந்துட்டு சந்தோஷமாக போனார். அவருக்கு இந்த நியூஸ் போடணும்னு என்ன இருந்திருக்கும்? வாட்டர் பாட்டிலுக்கு சண்டை. வாட்டர் பாட்டிலுக்கு சண்டை என்ன போட்டோம்? வாட்டர் பாட்டில் கேட்டு வந்தார், ஆனால் இருங்கனேன்னு சொன்னோம். அதை ஒரு கான்ட்ரவர்சி. என்ன பொழப்பு இது? போடுங்க போடுங்க, நீ ஒன்றும் பண்ண பண்ணுங்க, நல்லதை பண்ணுங்க. இவ்வளோதான் விஷயம். தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுங்க, உங்கள் அன்பை கொடுங்க. நான் நிகழ்ச்சி நடத்துவோம். இதை விட பிரம்மாண்டமான ஒரு சோசியல் அவேர்னஸ் நிகழ்ச்சி நடத்துவோம். விழிப்புணர்வு மாரத்தான் மட்டும் பண்ண மாட்டோம். அடுத்து வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு கேம்ப் போடுவோம். அவங்களுக்குன்னு சில விஷயங்கள் செய்ய போகிறோம். அவங்களுக்குன்னு நல்லா எங்களால் முடிஞ்ச செய்வோம். யாருக்குனே காசு வாங்கி பண்ணல, எங்கள் காசை போட்டு தான் நாங்கள் செய்கிறோம். அது போக வந்துட்டு எங்களுக்கு நல்ல அன்பு உள்ளங்கள் நிறையா வச்சுருக்கிறோம், அவங்க செய்வாங்க. அவ்வளோதான். போடுங்க, நியூஸை போடுங்க. இதே நியூஸை எடுத்து போடுங்க. ஓகே, இதுதான் விஷயம். இதை நான் வரவே கூடாது, லைவ் வரக்கூடாதுன்னு நினச்சேன். இந்த லைவ் வந்து நம்ம இந்த விஷயத்தை சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து நான் இந்த மாரத்தை நடத்தி முடிச்சு இந்த 2023 நடத்தி ஒருத்தவங்க வீடியோ ஷேர் பண்ணலை. இந்த வீடியோ ஷேர் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கேன்னு பெருசாக யாருமே சொல்லலை. ஏதாவது நியூஸ் சேனல் சம்மந்தப்பட்டு சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பு செஞ்சுட்டோமா, வாட்டர் பாட்டில் கொடுக்குறத மட்டும் அப்படி வீடியோ போட்டு எல்லாரும் எனக்கு ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணி என்னங்க வாட்டர் பாட்டில் கொடுக்கலையா, என்னமோ சண்டையா, என்னமோ என்னமோ சண்டையெல்லாம் கிடையாது. வெறும் 5 நிமிஷம் வந்து கேட்டாரே வாங்கினே முடிஞ்சுச்சு. இறங்கி போனால் வாட்டர் பாட்டில் கொடுத்து வேலை முடிஞ்சுச்சு. அந்த விஷயத்தை எப்படி பூதகரமாக ஆக்கி கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் போதை மறுவாழ்வு அசோசியேஷன் உங்களுக்கு உதவ தயாராக உள்ளோம். நன்றி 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 சகோதரன், நன்றி சகோதரன். நாங்கள் ஒன்றும் தப்பு செய்யலையே. நாங்கள் வந்துட்டு போய் வந்துட்டு எங்கள் சேனல் இப்போ வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிஞ்சு 6 வருஷம் ஆச்சு. இந்த 6 வருஷம் நடந்துட்டு இருக்கு. எங்கள் மேலே என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது? எங்களால் ஏதாவது தவறு செஞ்சுருக்கோமா? செய்யலை. எதுவுமே நான் செஞ்சதில்லை. என்ன நக்கல் பண்ணுவோம், காமெடியாக கலாய்ப்போம், ஓவராக இரிட்டேட் பண்ணுவோம், அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் அக்செப்ட் பண்ணி ஃபைனலாக அவங்க அப்ரூவ்டு இல்லாமல் அப்லோட் பண்ணியிருக்கோமா? என்ன கேஸ் இருக்குது? என்ன தப்பு செஞ்சோம்? சோசியல் அவேர்னஸ் செய்கிற தப்பா? சோசியல் அவேர்னஸ்க்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தின தப்பா? எத்தனை லட்சம் வந்திருக்கும்? ஒரு 50 லட்ச ரூபா வந்திருக்குமா? 30 லட்சம் வந்திருக்குமா? 10 பைசா கூட நான் அதுலேருந்து எடுக்க முடியாது. 10 பைசா வேணாம் எங்களுக்கு. எங்கள் சொந்த காசையும் அந்த மதுரை ஃபேமஸ் ஜிகர்தானாங்கிறவர் தான் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணார். அவர் தான் மேடையில் அந்த காசு கொடுத்தாரு. எங்கள் காசு கொஞ்சம் காசு போட்டோம், அவங்க காசு கொடுத்தாங்க.
இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லது. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப தொடர்ந்து உங்கள் அன்பை கொடுங்க. நம்ம சேனலில் நான் இல்லைன்னா நம்ம தம்பி பசங்க, நம்ம சேனலில் உள்ள பசங்களாம் வருவாங்க. அந்த வீடியோ ஆதரவு கொடுங்க. வரக்கூடாதுன்னுலாம் கிடையாது. இந்த படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கனால அதுக்கு வந்து இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த க்ளீன் சேவ் பண்ணியிருந்தாங்க ஜெயம் ரவி சார் படத்துக்கு இப்போ பண்ணியிருந்தேன். அதை கண்டினியூட்டி முடிக்காமல் வர முடியல. இந்த மாதிரி படங்கள் போயிட்டு இருக்கனால எனக்கு டைம் இருக்கும்போது நான் ஒரு 4-5 வீடியோ எடுத்து வச்சுருவேன். இவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? உங்கள் மாரத்தான் எங்கே நடக்கிறதா? மாரத்தான் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையில் மதுரையில் டெக்கத்தலான்ங்கிற இடத்துல உத்தங்கடியில் நடந்துச்சு. அதுதான் இப்போ டீட்டெயிலாக பேசிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? என்னென்னா நம்ம ஒரு இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு சந்தோஷமாக ஓகே நான் நிம்மதியாக தூங்கிட்டோம், நம்மளால் ஒரு விஷயம் நடந்துருச்சுனாங்கிற மன நிம்மதி இருக்கணும். அதை விட்டு நிகழ்ச்சி நடந்தது கொஞ்சம் கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு ஒரு நியூஸ் பரவுது. என்னடான்னு பார்த்தா ஓப்பன் பண்ணி பார்த்தா பேக்ரவுண்ட் மியூசிக் என்ன டிட்டு என்ன எத்தனை வாட்டி என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யலை. இந்த இதெல்லாம் எங்ககிட்ட இருக்க காட்டக்கூடாது. இந்த நியூஸ்லாம் நீங்கள் போடுங்க. எப்படிப்பா போடணும்? சூப்பர் katterumbu channel ஒரு விஷயத்தை எடுத்து நடத்துறாங்க, இது மாதிரி எல்லா சேனலும் எடுத்து பண்ணி காட்டுங்கடா அப்படின்னு சொல்லி நீ சொன்னீங்கன்னா இன்னொரு 100 சேனல் எடுத்து நடத்துவாங்க. அதை செய்யுங்க நீங்கள். ஓகேங்களா? பார்த்துக்கலாம். நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. நாங்கள் நல்லது செய்கிறத நீங்கள் தடுக்க நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பூம் பண்ணி எதாவது பண்ணாலும் சரி, நாங்கள் பயப்பட போகிறதில்ல, பண்ணுவோம். கலந்துக்கிட்ட நடிகர் விமலனுக்கும் சப்போர்ட் பண்ண ஃபேமஸ் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா, மற்ற நண்பர்கள் டாக்டர் சரவணன் சாரு, ரியா சாரு, அப்புறம் வந்துட்டு தீன் டோர்ஸு, இது மாதிரி எல்லா நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம். அது போக கலந்துக்கிட்ட சகோதரர்கள், நான் எங்கள் மேலே எந்த குறையும் இருக்காது. இதை விட நாங்கள் பெட்டராக அடுத்த வட்டம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அறிவு கிடச்சிருக்கு. இன்னொரு 2000 வாட்டர் பாட்டில் முன்னாடி வாங்கி வச்சுக்கிறோம். ஏன்னா செய்தி கொடுக்கக்கூடாதுல்ல, அதுக்காக. அவ்வளோதான். மற்றபடி ஆனால் போன வட்டம் நடத்தினா ஒரு 1300 பிரியாணி கொடுத்தோம். சிலம்பம் நிகழ்ச்சி, அதுவும் நம்ம சேனல்லே இருக்குது, வீடியோ பாருங்கள். அதுக்கெல்லாம் ஒரு பாராட்டும் கிடைக்கல, அதுதான் ஒன்று வருத்தம். அதனால் சூப்பர், நல்ல விஷயம். உங்கள் சப்போர்ட் அன்பையும் கொடுத்துட்டே இருங்க. எனக்கு இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இந்த வார்த்தை தான் எனக்கு இப்போ நைட்டு தூங்க வைக்கிறீங்க. ஏன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. என்னடா நம்ம தப்பு பண்ணோம், வாட்டர் பாட்டிலுக்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்தை பண்ணி அதுக்கு என்னடா இது, ஒரு பாராட்ட வேணாம், அதை வந்து டிஸ்கரேஜ் பண்ணி அதை வச்சு வந்து ஒரு ஒரு அது கண்டென்ட் உங்களுக்கு வேணும். எனக்கு தெரியும், நல்லதை விட கெட்டது தான் தீயாக பரவும் தெரியும், நல்லா ஒத்துக்கிறேன். அதுக்கு நாங்கள் கிடைக்கலையா, வேற யாராவது போடுவாங்கல்ல, அந்த அந்த மாதிரி விஷயத்த போடுங்க. எங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டோம். எவ்வளோ தவறு நடந்துக்கிட்டு இருக்கீங்க, அதுகளை போடுங்க. நல்லது. நியூஸ் சேனலை குறை சொல்லணும்னு நினைக்கல. எங்களை வந்து எங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறோம். நாங்கள் உண்மையாக நடந்திருக்கோம். எங்களை விசாரிங்க, கேளுங்க, என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் போடுங்க. தப்பே கிடையாது. எங்களால் தப்பு நினச்சா திருப்பி நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். தப்பே நடக்காத போது ஒரு தண்டனையாக ஒரு விஷயத்தை செய்யாதீங்க, அவ்வளோதான்.
Katterumbu channel பேர் எதற்காக வைத்தீர்கள் சொல்லுங்கள் அண்ணா. சகோதரர் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. katterumbu யாரு கேட்டிருக்காரு? போயிருச்சே. அது வந்து எதுக்காக வச்சோம்னா, katterumbu ஒரு சுறுசுறுப்பான உயிரினம், ஒரு யூனிட்டியான ஒரு ஒற்றுமையான உயிரினம், அட்வான்ஸாக தனக்கான உணவை சேர்த்து வச்சுக்கக்கூடிய ஒரு உயிரினம், தூங்காத உயிரினம். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. அது வந்து எறும்புங்கிற பேரை வைக்கலாமா இல்லை கட்டெரும்புன்னு வைக்கலாமான்னு கட்டெரும்புன்னு வச்சோம். இது எல்லாமே எங்களோட சேரும். ஏன்னா எங்கள் டீம் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக யூனிட்டியாக இருக்குன்னு நினைப்போம். கடுமையாக உழைக்கிறோம். சின்ன உருவம் சிறுசு, ஆனால் நாங்கள் எறும்பு இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் யானையோட காதுக்குள்ளே போய் யானையவே பரட்டக்கூடிய தகுதி எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுல எறும்போடைய காரணம் பேர். ஓகே, கமாண்டை படிங்க சார். காமெடியாக இருக்க சிரிக்கிற மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி. You are great. Thank you thank you. ஆமாம், நல்லா கலாய்க்கிறீங்க. அதுதான் செஞ்சா அந்த விஷயம் மட்டும்தான் செய்வோம். அதுக்கு சொல்லுங்கள் இரிட்டேட் பண்ணுறீங்க, டென்ஷன் ஏற்றுறீங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறோம், கலாய்ப்போம். அதுதான் எங்களுக்கு தெரியும், ஜாலியாக கலாய்ப்போம். அதனால் எங்களால் யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. ரோட்டில் போய் பொண்ணுங்கள்ட்ட பிடிச்சி கையை பிடிச்சி லவ் ப்ரப்போசல் பண்ண மாதிரி ஒரு வீடியோ கேட்டாங்க, சேனலை டெலிட் பண்ணுறேன். இப்போயே சவால் கொடுக்குறேன். அந்த மாதிரி கேரக்டர் நான் கிடையாது. பண்ணியிருக்கோம், நாங்களும் நடிகைகள்லாம் prank பண்ணியிருக்கோம். அந்த படத்து ப்ரொமோஷனுக்காக கூப்பிடுவாங்க, பண்ணியிருக்கோம். அவங்க பெர்மிஷன் அப்பயே கேட்போம், ஃபைனல் அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி அப்லோட் பண்ணலாம். அப்படி போயிட்டு இருக்கோம் நாங்கள். அதுதான் எங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் வச்சுருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கோம். அதை படிச்சு தான் போகிறோம். நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம். தப்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் தப்பு செய்யணும், நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களை பற்றி நீங்கள் என்ன வேணால் அவதூறாக பரப்பீங்க, அவதூறுக்கு நாங்கள் கண்டுக்கிறவே மாட்டோம். அவ்வளோதான். அருமையான நிகழ்ச்சி, உங்களுடைய சிந்திக்கும் வைக்கிறீர்கள். நல்லது நல்லது. நன்றி நன்றி. ஹாய் ஹாய் முனீஸ் நினைக்கிறேன். Hi Vennila sister, hi Rajasekar, hi Prakash, hi. இதை பார்த்துருக்கீங்க, இதை பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள். இல்லாதன்னா நீங்கள் உங்களுடைய நான் சொன்ன வார்த்தையில் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த கமாண்டில் நீங்கள் அந்த நியூஸ் சேனல் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நீங்கள் கமாண்ட்லையும் தெரிவிச்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய ஆதங்கம், இதுதான் நடந்துருச்சு. ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி. Love you love you love you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட அன்பை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்கள் மேலே மேலே வளருவோம் வளருவோம், நிறைய பேர்த்த வளர்த்து விடுவோம். எங்களால் நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காது. ஏன்னா நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக நாங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதா எங்களோட எண்ணம். நாங்கள் வந்து என்னைக்கும் தப்பு செய்ய மாட்டோம். தண்ணி பாட்டில் வச்சு அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு தெரியுறாங்களே மதுபான கடைகளை, அதை மூடுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் பாருங்கள். ஓகேங்களா? தண்ணி எங்களை வச்சு தண்ணி பாட்டில் வச்சு கொடுக்காதீங்க. அரசியல் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பண்ண மாட்டோம். அரசியல் அராஜகம் எங்களுக்கு தெரியும், பண்ண மாட்டோம். ஓகே, சூப்பர், ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? போயிட்டே ஃபாஸ்ட்டாக போகுது. அண்ணா என் பெயர் சொல்லுங்கன்னு கிங் ஸ்டூடியோன்னு நினைக்கிறேன். போயிட்டீங்க. புகழுக்காக இயங்கும் பிரபலங்களை மட்டும் கேலி செய்யுங்கள். வாழ்க்கையில் ஏற்கனவே நரகத்தை அனுபவித்த சாதாரண மனிதர்களை, பிரதர் நல்லா கேட்டுக்கங்க, சாதாரண மனிதர்களை கேலி செய்யணுங்கிறது எங்களோட இன்டென்ஷன் கிடையாது. நாங்கள் என்ன செய்வோம்னா, அதில் பப்ளிக்கில் போய் பண்ணினாலும் அவங்களே எங்களை ஃபைனல் என்ன சொல்லி, பிரதர் எனக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு பிரதர் வீடியோ, என்னை நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கலைனாலும் கூட அவங்க நம்பரை வாங்கிட்டு வந்துடுவோம். ஃபைனலாக அப்லோட் பண்ண பிறகும் டெலிட் பண்ண சொன்ன கூட டெலிட் பண்ணுவோம். இந்த மாதிரி வரலை, பை சான்ஸ் அந்த மாதிரி நடக்கலை. நடிகர்கள் நிறைய பேர்த்த பண்ணியிருக்கோம். அவங்களும் எங்களுக்கு இன்றைக்கி ஒரே ஒரு அப்ஜெக்ஷன் கொடுத்து டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. அண்ணா என் பேர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார். சகோதரர் ஓடிடுதே. கிங் ஸ்டூடியோ சொல்லிட்டேனே, கிங் ஸ்டூடியோ தானே சொல்லிட்டேன். நீங்கள் யார், உங்கள் சொந்த ஊர்? அண்ணா உங்கள் அப்பா அம்மா? அப்பா இல்லை, அம்மா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து சொந்த ஊர் வந்து எனக்கு சொந்த ஊர் ராமநாதபுரம், ஓகேங்களா? ராமேஸ்வரம் பக்கத்தில் ராமநாதபுரம்னு அதே சொந்த ஊர். அம்மா ஊர் வந்து மதுரை. ஆஃபீஸு ஒர்க்கு எல்லாமே ஷெடியூல் சென்னை. இதுவரை எதுலேயுமே பெருசாக சொன்னதில்லை, சொல்கிறேன் சென்னை. ஓகே, வேறு என்ன? நல்லது, சூப்பர். எல்லாரும் உங்கள் அன்பை கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பாக நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம். எங்கள் டீம்லேயும் சில மெம்பர்ஸ் இல்லை இல்லைன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சாருகாசன் எங்கே அப்படின்னு. எல்லாருமே இருக்கிறோம், எல்லாருக்கும் வேலைகள் இருக்குது, வருவாங்க. சில வீடியோக்கள் வருவாங்க. எல்லாருக்கும் வேலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி வருவாங்க. ஒரு ஒரு வீடியோலையும் யாருமே எங்கேயும் போல் எல்லாரும் இங்கேயே தான் இருக்கிறோம். எங்கேயும் போல் வீடியோவில் வருவாங்க, அடுத்தடுத்து வீடியோவில் வருவாங்க. எல்லாருக்கும் வேலைகள் இருக்குது. நான் வேலையில் இருந்தேன்னா அவங்க வருவாங்க, அவங்க வேலையில் இருந்தாங்கன்னா நான் வருவேன். நாங்கள் ரெண்டு மற்ற நபர்கள் யாருமே இல்லைன்னா புதுசாக நபர்கள் கூட வரலாம். டேலண்ட் இருக்கவங்களுக்கு நான் வளர்த்துடுவோம். உங்களோட டேலண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்துட்டு எங்களை katterumbu அஃபீஷியலுக்கு உங்கள் வீடியோவை நீங்கள் இது பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ என்டர்டெயினாக இருந்துச்சு, காமெடி இருந்துச்சு, உங்களையும் நாங்கள் தேவைப்பட்டால் எங்களுடைய சேனலில் எடுத்து போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இதில் யாருமே எங்கேயும் போல் எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க. புதுசாக அது ஒரு கதையை கிளப்பாதீங்க, ஒரு கதை அப்பப்போ வந்து கிளம்பிடுது. எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாருக்கும் வேலைகள் இருக்குது. நான் ஆள் கரெக்டாக என்ன கண்டென்ட்டுக்கு யார் தேவைப்படும் அதுக்கேற்ற மாதிரி ஆள் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். வேறு ஒன்று ஹலோ, உங்கள் ப்ராங்க்லாம் super, thank you thank you. Okay, ரொம்ப நேரம் 23 நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் ஒரு 15 நிமிஷம் என்னோடய ஆதங்கம் வேறு போயிடுச்சு. சூப்பர், ஓகே, நன்றி நன்றி நன்றி. வேறு ஏதாவது அண்ணா அவங்க கூட prank பண்ணுவார், அவரை காண. அதான் சொன்னேன்ல, இப்போ எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு சில வீடியோக்கள் எடுத்து வச்சுருக்கிறோம், அப்லோட் ஆகுது. நான் வந்து சினிமாவுக்கு போனேன்னா நான் பண்ண மாட்டேன், அவங்க பண்ணுவாங்க. மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். வீடியோலாம் இருக்குது, யாரும் எங்கேயும் போல் எல்லோரும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சில வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளை முடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்து பண்ணுறாங்க. வீடியோ வரும், நீ வேணால் இன்னும் ஒரு வருஷ கணக்காக பார்த்துட்டே இருங்க. புதுசாக வர புதுசு புதுசாக ஆட்கள் வருவாங்க, இருக்கிற ஆட்களும் ஒரு சில வீடியோக்களில் வருவாங்க. அந்த மாதிரி வேலைகள் இருக்குல்ல, கடமைகள் வேலைகள் இருக்குல்ல, அது மாறிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவும் கிடையாது. கதை, திரைக்கதை, வசனமும் யாரும் எழுத வேணாம். ஓகே, சூப்பர். பாருங்க, இந்த மாதிரி அடுத்த நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி நடத்தலாம், மாரத்தான் மாதிரி என்ன நிகழ்ச்சி நடத்தலாம்னு சொல்லுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. எங்களுக்கு அன்பையும் ஆதரவையும் கொடுத்து எங்களுடைய இந்த katterumbu டீம் எங்கள் உழைச்ச அந்த நபர்கள் எல்லாருக்குமே love you love you love you. நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட அன்பால் தான் இந்த நிகழ்ச்சி நடத்த முடிஞ்சுச்சு. katterumbu டீம் நண்பர்களுக்கும் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேவா?
சற்றை க்ளோஸ் பண்ணவா? வேறு ஏதாவது கேட்கணுன்னா 2 மினிட்ஸ் டைம் கொடுக்குறேன், எதனாலும் கேளுங்க, நான் சொல்லிடுறேன். கட்டருமன்னா ரஜினி அம்மாவை prank பண்ணுங்கள். இல்லை பிரதர், பண்ண முடியாது பிரதர். இப்போ வந்துட்டு ரஜினி அம்மா வந்துட்டு நான் போய் சந்திச்சுட்டே வந்துட்டேன். அவங்க வந்துட்டு prank பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சந்திக்காமல் இருந்தால் பண்ணியிருக்கலாம், பண்ண முடியாது. வேறு யாராவது நாங்கள் கண்டிப்பாக புதுசாக இந்த கூமாப்பட்டி அவர் தான் அடுத்து டார்கெட் வச்சுருக்கோம். போகலான் இருக்கிறோம், பார்ப்போம். அதுக்குள்ளே இவர் இந்த வீடியோ பார்த்துட போகிறாரு. கூமாப்பட்டி ஏங்க தண்ணி பாட்டில் காணாங்க, நியூஸாக போடுங்க அண்ணா, prank நீங்களே பண்ணுங்க, வேறு யாரையும் பண்ண இல்லை பிரதர். நீங்கள் சொல்கிறது நல்லது தான். யார் சொல்கிறாருன்னா என்டிகே. என்டிகே என்ன பிரதர், என்னன்னா நானே பண்ணலான்னு நான் நீங்கள் சொல்கிறது நியாயம்தான் பிரதர். பை சான்ஸ் நான் வந்து இல்லாததுக்கும் காரணம் என்னென்னா, நான் சினிமா போயிட்டுருக்கேன், படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். லாஸ்ட் டைம் நந்தன் ஒரு படம் பண்ணேன். நீங்கள் வந்து அமேசான் ஓடிடியில் இருக்குது. அடுத்து யோகி பாபு சார் படம் பண்ணியிருக்கேன், ஜெயம் ரவி சார் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். படங்கள் பண்ணுறதுனால அதுக்கு கொடுக்குற நேரமும் காலமும் இருக்கிறதுனால எனக்கு நேரங்கள் இல்லாத நேரங்களால பண்ண முடியல. பட் ஓவரால் நம்ம ஒரு மாதத்துக்கு 2 வீடியோ 3 வீடியோலாம் வந்துடுவேன். இதுதான் விஷயம். இல்லை மற்றபடி பசங்களை எடுத்து போடாதீங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க தப்பு என்ன பண்ணுறாங்கன்னு திருத்திக்க சொல்கிறேன். உங்களை மட்டும்தான் அண்ணா பிடிக்கும். நன்றி நன்றி. அப்படிலாம் எல்லாரையும் பிடிக்கணும், எல்லாரையும் லவ் பண்ணுங்க, எல்லாரையும் விரும்புங்க. எல்லாருமே வந்து நம்ம சேனலில் எல்லாருமே வந்து யாருமே தப்பான ஆள் கிடையாது. எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒன்று என்டர்டெயின் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. ஃபைனலி என்னோடய அப்ரூவ் இல்லாமல் அப்லோட் பண்ண மாட்டாங்க. உள்ளக்குள்ளே கண்டென்ட்டில் ஏதாவது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், நான் சொல்லிடுவேன் சரி பண்ணிக்கங்கடான்னு சொல்லி சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் படம் எடுக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். டைரக்ஷனா அது ஒரு ஐடியா இல்லை இப்போதைக்கு. ஒரு 2-3 இயர்ஸ் ஆகட்டும், அதை பற்றி யோசிப்போம். பட் நான் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நல்ல நல்ல படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பெரிய ஹீரோஸ் படங்களே வருது, அடுத்து நல்ல நல்ல படங்கள் வருது. கூமாப்பட்டி ஓகே சூப்பர். உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு ஒருத்தர் கேட்டார். யாருனாலும் நீங்கள் வந்து katterumbuofficial@gmail.com அதுக்கு மெயில் பண்ணுங்கள். நான் அதை வீடியோ பார்க்குறேன். வாட்டர் மேலானை வச்சு செய்யுங்க. அதான் செஞ்சுட்டோமே. திவாரை தான் நம்ம ஏற்கனவே வந்து உட்கார வச்சு கலாய்ச்சி எடுத்துருக்கிறோமே. அதுக்கப்புறம் அவரும் வந்துட்டு இருக்கிற ஊர் சேனல் எல்லா சேனலையும் போய் கொடுத்துட்டாரு. இனிமேல் நம்ம அவரை என்ன கலாய்க்க முடியும்? பார்ப்போம், வேறு ஏதாவது யோசிப்போம். ஒரு விளாக் மாதிரி கூட ஒரு கண்டென்ட் எடுப்போம். அண்ணன் படம் பார்த்தேன், அருமை, நன்றி. நந்தன் பார்த்துட்டிங்களா? சூப்பர். நான் யார் பேரையும் சொல்லலையும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, ஏன்னா பேர் டக்கு டக்குன்னு ஓடிடுது. நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே பேசுகிறேன். அதனால் ஸ்டாலின் உங்களை மிகவும் பிடிக்கும். உங்களை பிடிக்கும் பிடிக்கும் நீங்கள் சொல்கிறீங்களா, அதே தான் நானும் சொல்கிறேன். உங்களையும் எனக்கு பிடிக்கும். இதில் இருக்கக்கூடிய அண்ணன், தங்கச்சி, தம்பி எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். எல்லாருமே எனக்கு வேணும். நான் எந்த நேரத்துலையும் நம்மளை சார்ந்த சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லை, மக்களுக்கு எப்போவுமே நாங்கள் ஏதாவது எங்களால் முடிஞ்ச நன்மைகள் தான் செய்வோம்.
ஏன்னா நாங்கள் வந்து இந்த டாப் கிளாஸில் உள்ள ஆள் கிடையாது. இந்த டாப் கிளாஸில் இருந்து பிறந்து வளர்ந்து டாப் கிளாஸில் இருந்த ஆளுகளை நாங்கள்லாம் தர மட்டம் கீழே இருந்து கஷ்டப்பட்டு அடிபட்டு நச்சு புழிஞ்சு மேலே வந்தவங்க. ஓகேங்களா? ஒரு நாள் சாப்பாட்டுக்கு ஒரு நாளில் ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்டு அந்த ரேஞ்சிலேருந்து வந்தவங்க நாங்கள். எங்களுக்கு யாருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டோம், அந்த மாதிரி இடத்துக்கு வளர்ந்துட்டோங்கிற எண்ணம் எங்களுக்கு வராது. எங்களுக்கு அந்த டிஃபால்ட்டாகவே எங்கள்கிட்ட அப்படி ஆயிடுச்சு. அதனால் எங்களுக்கு எப்போவுமே எவனை பார்த்துட்டு யாராக இருந்தாலும் வாடா போடா அப்படி இப்படிங்கிற வார்த்தை எங்களுக்கு வராது. வாங்க போங்க, கட்டி பிடிக்கிறது, விளையாடுறது, ஜாலியாக கிண்டல் பண்ணுறது, இதுதான் வரும். ப்ராங்க்கில் வேணால் சில வார்த்தைகள் வரலாம், அந்த நக்கலாக பேசுகிறது. அதுவுமே எங்களை நேரில் சந்திச்சிங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு அன்பாக இருப்போம். ஓகே, சூப்பர். ரொம்ப நேரம் பேசிட்டேன், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திட்ட பேசிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் உங்களுடைய அன்பை கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி, நன்றி. ஓகே, ஓகேவா? இந்த நியூஸ் சேனலுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க அந்த பற்றி போட போய் தான் உங்களை நான் லைவில் வந்து சந்திக்க முடிஞ்சுல. அதனால் எதுவுமே நல்லதை விட கெட்டது அப்படி தீயாக பரவுதுல, அது மாதிரி நல்லது. ப்ரோ, நீங்கள் பண்ணுறது காமெடி இல்லவே இல்லை. யார் சொன்னா காமெடி பண்ணுறோம்னு எனக்கே சொல்லியிருக்கேன். நான் prank வீடியோ பண்ணுறோம். prank என்னென்னா குறும்பு, குறும்பு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். குறும்பு பிடிச்சா ரசிங்க. ஏன்னா எத்தனை பேர் என்கிட்ட கமாண்ட்லையும் சொல்லியிருக்காங்க, நேரில் பார்த்து சொல்லியிருக்காங்க. நான் அவ்வளோ கவலையில் இருந்தேன், ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன், உங்கள் வீடியோ பார்த்தோன்னா எனக்கு ரிலாக்ஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. அது காமெடினாலேன்னு சொல்ல முடியாது. குறும்பு சேட்டை பண்ண நல்லா இருக்கலாம். எது உங்கள் பக்கத்து வீட்டுக்காரண்ணே இருப்பான், எதிர்த்த வீட்டுக்காரண்ணே இருப்பான், அது மாதிரி தான் நாங்கள் சேட்டை பண்ணுவோம், ஜாலியாக பேசுவோம், அவ்வளோதான். அது காமெடியாக இருந்தால் ரசிங்க, காமெடி இல்லைன்னா காமெடியை நினச்சிக்கிட்டு ரசிங்க, அவ்வளோதான். சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி. Bye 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 bye. Super.